இங்க வா திவ்யா,
ஆ
காட்டு காட்ட.
நீ தாலி கட்டியா? நான் பிஞ்சு. ஏ மழை வந்துருச்சு, ஒழுங்கா போயிரு. ஓடா போடா
ஏய், நம்ம தாலி கட்டுனே நமக்கு நீ வா, கல்யாணம் பண்ணிக்கோ. நில்லு நில்லு நில்லு, நான் உன்னை இன்னைக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும். உங்க பாரு தாலியோட வந்திருக்கேன் பாரு.
போடா மெண்டல்.
ஏய், அப்படிலாம் நீ சொல்லாத. எல்லாரோட வாழ்க்கை நீ வீண் பண்ணிக்கிட்டு இருக்க. தமிழ்நாடு ஃபுல்லா பசங்க வாழ்க்கை நீ வீண் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏ மழை வருது,
அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இன்னைக்கு நான் வச்சு அவனை தாலி கட்டி ஆகணும். இன்னைக்கு நான் தாலியோட அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் ஒரு வாரமா. தயவு செஞ்சு நீ எதுவும் இது பண்ணாத. காட்டு காட்ட.
போடா அங்கிட்டு, மழை வருது.
ஏன் மழை வந்தான்னா? மழை வந்தா நம்ம கல்யாணம் நடந்தே தீரணும். நான் சொல்றது, ஏய் நான் சொல்றத கேளா.
ஆஹா ஆஹா, நான் உன்னை வச்சு
நீ இப்படியே விட்டனா நீ அடங்க மாட்டா. எல்லாரோட வாழ்க்கைங்கிற. ஏன் இங்க பாரு, நான் சொல்றத கேளா.
மழை வருது.
அரைஞ்சு பல்லுகள்லாம் கட்டுருவான். கல்யாணம் பண்ணிட்டு தான் போகணும்.
முண்டமே மழையில யாரா கல்யாணம் பண்ண போவாங்க?
மழையில உலகமே அழிஞ்சாலும் உன் கழுத்துல தாலி கட்டாம நான் விட மாட்டேன்.
செருப்பு பிஞ்சிரும்.
செருப்பு பிரிட்டோம், நான் தாலி கட்டப்பா. ஏய், நான் சொல்றத கேளா. சந்தோஷமா நான் கட்டுற தாலி ஏத்துக்கோ.
போடாங்கிட்டு நானா ஒண்ணும் வாழ முடியாது.
என் கூட நீ வாழ, நீ வாழணும்னா அது தாலி கட்டுனதுக்கு அப்புறம் நீ வாழ வாழ மாட்ட, அப்புறம் முடிவு பண்ணிக்கோ. நான் சொல்றது கேளு. அந்த கோயிலுக்கு போய் கட்டலான்னு பார்த்தா நீ மழை வருது, இங்கே அர்ஜென்டா நான் கட்டிடுறேன்.
ஏன் ஏன் மழைடா
ஏன் நான் சம்மதம் கூட சீக்கிரம்.
என்ன தெரியுமா
ஏய் ஆமா, நான் உனக்கு வாழ்க்கை தரேன். நானு நான் சொல்றது கேளு திவ்யா, ப்ளீஸ் திவ்யா.
கேக்குற? மழை மழை ட்ரெஸ் எல்லாம் பாரு, இங்க பாரு நனையுது.
ஏன் நான் உனக்கு தாலி கட்ட நிக்கிறேன் ரெடியா. அங்க பாரு, இங்க பாரு, நமக்கு இந்த ஆண்டவனே சாட்சியா மழை அங்க பாரு ஆசீர்வாதம் பண்ணுது. ஆமா,
எனக்கு நீ தாலி கட்டியா? நான் பிஞ்சு. ஏ மழை வந்துருச்சு, ஒழுங்கா போயிரு. ஓடா போடா வெண்ண, மழை வந்துருச்சு.
ஏய் நம்ம தாலி கட்டுனே நமக்கு இங்க பாரு, இங்க பாரு, வர்ண பகவானே நம்மள ஆசீர்வாதிக்கிறான். ஏய் நான் சொல்றது கேளு திவ்யா, திவ்யா அங்க பாரு திவ்யா, ப்ளீஸ்.
ஏ போட மயிறு வெண்ண
இங்க பாரு, அங்கெல்லாம் தனியா வச்சு தாலி கட்டு. நான் சொல்றது கேளு, உனக்கு தாலி கட்டி ஆகணும். நான் சொல்றது கேளு. தாலி தாலி கட்டி கம்முனு கத்துறாய், கம்முனு. திவ்யா நான் சொல்றது கேளா, உனக்கு தாலி கட்டிக்கிறேன் ப்ளீஸ்.
யாராது?
கள்ள முட்டாய் இல்ல, இது வாழ்க்கை பிரச்சனை, எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்றது கேளு.
ஐயோ வானமே போகுது ரோட்ல.
பரவாயில்ல, நம்ம வந்து நான் கல்யாணம் பண்ணி உன் கூட குடும்பம் பண்ணி புள்ள பண்டாட்டி புள்ளெல்லாம் பெத்து நான் அதெல்லாம் நான் பிறக்க வைக்கிறேன், என்னால முடியும்.
எனக்கு புள்ள பொறக்காதுடா, வயசாயிட்டா
நான் உனக்கு வந்து சொத்து பத்தெல்லாம் எழுதி வச்சிடறேன். தயவு செஞ்சு நான் சொல்றதுக்கு மாயா தாலி கட்டிக்கும்.
முடியாது. நான் ஏ என்னடா தாலி கட்டுறதா அதான் மனசால பண்றது.
ஏய் நான் இங்க பாரு, ஒரு வருஷமா தாலி கையுமா அலைஞ்சிட்டு இருக்க உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வா, அந்த கோயில வச்சு தாலி கட்டு.
என்ன பாக்கணும்? இல்ல பொண்ணு கிடைக்காம அலைவியா?
ஆ, உங்க வீட்டுல பொண்ணு கேட்டா தர மாட்டாங்கன்னு தானே திருட்டு தாலி கட்ட வந்திருக்கேன்.
இத்தனை வயசாயும் உனக்கு கல்யாணம் ஆகலையா? ஐம்பது வயசுல உனக்கு யாரா பொண்ணு கொடுப்பா?
ஐம்பது வயசா அறுபது வயசானாலும் சரி, என் வாழ்க்கையே முடிஞ்சாலும் சரி, நீ எல்லாரோட வாழ்க்கையை நீ வீண் பண்ணிக்கிட்டு இருக்க. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு. உன்னை வந்து நான் தாலி கட்டி அவனுக்கு தயவு செஞ்சு சொல்லு ப்ளீஸ்.
ஏய் மூட்டு போயிரு,
உன் சம்மதம் தான் எனக்கு முக்கியம். நான் கழுத்துல தாலி கட்டி நான் போயிடுவான். நான் சொல்றது கேளா திவ்யா, ப்ளீஸ் திவ்யா ப்ளீஸ். உனக்கு கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செஞ்சு எனக்கு வாழ்க்கை கொடு ப்ளீஸ்.
அப்படிலாம் கொடுக்க முடியாது.
ஏன் நீ கொடுக்க முடியாது சொன்னா என்னால இருக்க முடியாது.
போடா அங்கிட்டு.
இங்கே பாரு, நான் உன்னை விட மாட்டேன். நீ எல்லாருடைய வாழ்க்கை நீ சீரழிச்சுட்டு இருக்க தெரியுமா?
நான் உன் வாழ்க்கை சீரழிச்சேன். என்ன
யார் வாழ்க்கை சீரழிக்கல, யார் வாழ்க்கை சீரழிக்க கூடாதுன்னு தான் நான் வந்து ஒன்னு உன் கழுத்துல தாலி கட்ட போறேன். நீ என் கூட இருந்தா நீ ஒழுங்கா இருப்ப, யாரும் இது பண்ண மாட்டாங்க. தயவு செஞ்சு தாலி கட்டிக்கிறேன் விடு.
தாலி தானே இரு கட்டி, இரு ஒரு ரெண்டு நிமிஷம் இரு கட்டிக்கிறேன்.
ஆம். ஆ ஏன் ஏன் நல்ல நேரம் பாக்குறியா?
ரெண்டு நிமிஷம் இருக்க சொன்னேன். இல்ல யோசிக்கிறேன்,
ஐயோ யோசி, எங்க வேற வானம் வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு. தயவு செஞ்சு சொல்றது கேளா.
யோசிக்க விடு. போடா மெண்டலு கம்யூனிட்டி பையில.
ஏய் ஏய் இங்க பாரு, இங்க பாரு, தாலி கேளா ப்ளீஸ். நான் சொல்றேன் கேளு, தாலி கட்டிக்கோ. ஏய் என்னால ஓட முடியல, இங்க வரேன். ஐயோ ஐயோ திவ்யா இங்க வா திவ்யா.
ஆ
ஐயோ ஐயோ, என்ன டென்ஷன் முட்டாத, நான் உன் கூட வாந்தியா நீ விளையாட்டு போற திவ்யா. சி வா, நீ வா, கல்யாணம் பண்ணிக்கணும் வா.
உன் கூட ஓடவே முடியல,
ஐயோ, நான் உங்களுக்கு தாலி கட்ட போறோமோ?
உன்னால ஓடவே முடியல போடா.
ஏய் டேய், என்ன உங்க மெண்டல் ஆக்குற நீனு.